ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். This is Kavitha New Beginnings. இன்னைக்கு நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கருவேப்பிலை தொக்கு தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறத முதல்ல பார்த்துடலாம். ஒரு கைப்பிடி வந்து சின்ன வெங்காயம் எடுத்து உரித்து வச்சுருக்கிறேன். ஒரு வெள்ளைப்பூடு நாட்டு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு தேவையானது அரை ஸ்பூன் கடுகு, உளுத்தப்பருப்பு, கால் ஸ்பூன் வெந்தயம், அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு தூள் எடுத்துருக்கிறேன். அப்புறம் ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு பதினோரு மிளகா வத்தல், ஒரு கிண்ணம் நிறைய கருவேப்பிலை, அப்புறம் ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா புளியை வந்து கழுவிட்டு நல்லா ஊற வச்சுக்கலாம். அதுக்கு தேவையான நல் நல்லெண்ணெய், உப்பு, அப்புறம் மஞ்சள் தூளும் எடுக்கணும். நான் மஞ்சள் தூள் இதில் காமிக்கலை, நீங்கள் மஞ்சள் தூளும் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ புளியை நம்ம என்ன பண்ணியாச்சு அப்படின்னா நனைய வச்சாச்சு. அது நனையிறதுக்குள்ளே நம்ம இதெல்லாம் வறுத்துக்கலாம். இப்போ வடைச்சட்டியில் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம உரித்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தையும் வெள்ளைப்பூடையும் கருவேப்பிலையும் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கலாம். அந்த கருவேப்பிலையும் வெங்காயமும் நிறம் மாறந்தட்டி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வறுக்கணும். மிதமான சூட்டில் வச்சு வருங்க. ரொம்ப சிம்மும் வேண்டாம், ஹை ஃப்ளேமும் வேண்டாம். வச்சு நல்லா வதக்கிடுங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. வதக்குனதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதை மிக்சி ஜா ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நிறைய சத்துக்கள் வந்து இருக்குது. நம்ம கருவேப்பிலை மற்ற இதிலலாம் சேர்த்தோம் அப்படின்னா கருவேப்பிலையை தூக்கி வச்சு சாப்பிட மாட்டோம். இதில் மு கருவேப்பிலையோட முழு பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். ஓகே, அடுத்தால நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா சட்டியில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி இருக்கிற கடை எடுத்து வச்சிருக்கிற கடலை பருப்பையும் மிளகா வத்தலையும் வறுத்துக்கிடுறோம். இப்போ ம இது வந்து கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் தான் நான் என்ன பண்ணுறேன், தூள் எடுத்துருக்கிறதுனால, அதாவது மிளகு தூள் எடுத்துருக்கிறதுனால இந்த ரெண்டும் வதங்கினதுக்கு அப்புறம் சேர்த்துக்கோங்க. முழு மிளகாய் இருந்தால் நீங்கள் அதோடையே சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுத்து புகை வந்துடுச்சு. அதையும் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சிருக்கிற பொருளோட சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்புறம் இன்னொரு கடாயை வந்து அடுப்பில் வச்சுட்டு இதில் வந்து நான் ஒரு மூணு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேன். நீங்கள் வந்து எண்ணெய் கம்மியாக வேணாலும் கம்மியாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு அது நல்லா பொடிஞ்சு பொ பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெந்தயத்தை வந்து சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து ரொம்ப நேரம் வந்து உங்களுக்கு கரியக்கூடாது. ஏன்னா கரிஞ்சிச்சுன்னா அந்த கசப்பு தன்மை வந்து ரொம்ப தெரிய ஆரம்பிச்சிரும். அதனால் லைட்டாக பொரிஞ்சதுக்கு உடனே நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு அந்த கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். விழுதை வந்து நல்லா நீங்கள் என்ன பண்ணுங்கள், கிண்டி விட்டுட்டு அப்புறம் நம்ம இப்போ க ஊற வச்சிருக்கிற புளியை என்ன பண்ணிக்கலாம், நல்லா பிழிஞ்சு உள்ளே ஊற்றிக்கலாம், கரைச்சி உள்ளே ஊற்றிக்கலாம். புளி வந்து என்ன பண்ணிக்கோங்க, ரெண்டு தண்ணி வந்து நீங்கள் க பிழிஞ்சு ஊற்றிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றுனாதான், ஏற்கனவே நம்மளுக்கு கொஞ்சம் பச்சை வாசனை போயிருக்கும் கருவேப்பிலை உள்ள உள்ளது. ஆனாலும் எனக்கு கொஞ்சம் நல்லா உங்களுக்கு அந்த வாசனை போய் நம்மளுக்கு எண்ணெய் தெளிஞ்சு வந்தால் தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் அதை வந்து நம்ம சிம் பண்ணி மூடி வச்சிடலாம். இப்போ இது கூட நம்ம என்ன பண்ண போகிறோம், தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சிச்சு. கொதிச்சு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இதை வந்து சாப்பிடாத குழந்தைங்க கூட நல்லா சாப்பிடுவாங்க. அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி தொக்கு வந்து செஞ்சு பசங்களுக்கு கொடுங்க. ஏன்னா இது இப்படி தொக்கு செய்யும்போது அது கருவேப்பிலை குழம்பு மாதிரியே நம்மளுக்கு தெரியலை, நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ஓகே, இப்போ என்ன ஆயிடுச்சு, நம்மளுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. என்ன பண்ணிக்கலாம், இப்போ நம்ம சுடு சாதத்தில் கொஞ்சோண்டு நெய் ஊற்றி இந்த குழம்பையும் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அமிர்தமாக இருந்தது. நம்மளுக்கு தேவையான சத்தும் கிடைக்கும், ஈஸியாக செய்யக்கூடியது. இல்லத்தரசிகளுக்கு வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்ததுன்னா நம்ம இந்த குழம்ப டக்குன்னு செஞ்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Okay friends, thank you for வாட்சிங்.